நீங்க ஒரு டைம் இதை போல செஞ்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இதே தான் கேட்பாங்க நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்தலாம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்தலாம் ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் மிளகு தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் எடுத்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கொஞ்சமா கஸ்தூரி மெத்தி வெங்காயம் இத போல நீல நீளமா சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கோங்க கூடவே அஞ்சு பச்சை மிளகா அரை புடி அளவுக்கு கொத்தமல்லி தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இது சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க இதெல்லாம் கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும் இப்போ பேன் வச்சுக்கலாமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம் எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம் மிளகு வந்து நீங்கள் இஷ்டப்பட்டா வச்சுக்கலாம் இல்லைனா விட்டுடலாம் ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன் இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படியே சேர்த்துருங்க ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி மூடி வச்சு கலந்து கலந்து விடலாம் இதே போல் திருப்பி விட்டுட்டு நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மூடி வச்சு நடுவில் எடுத்து திருப்பி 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 விடுங்க இப்போ நல்லா விடுங்க கொத்தமல்லி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டில் சிக்கன் வறுவல் ரெடி